யோகிக்குவே முடியாத அளவுக்கு ஒரு பெரிய புத்திசாலினா அது வந்து யோகி சேது. வேலக்காரி இன்னொன்னா டக்கன்னு வரंगी பாத்தீங்களா? இல்ல நீங்க நல்ல வேலக்காரம் அதுக்காக நீ ஷாம்புண்ண ஒன்னு வந்தது எனக்கு. அப்படி நوره நாரே வரும்னு தெரியும் நமக்கு. ஹேர் அம்ங்கற தமிழ் படத்தை பார்த்துட்டு கமல் சே கம்பல் சட்டை போயிடும் அதிகாமை வந்து இந்த படத்துக்கான தமிழ் ரைட்ஸ் என்னை கொடுக்க முடியுமா அப்படின்னு கேட்டாங்களாம் அந்த மாதிரி ஒரு ஆங்கில படம் மாதிரி இருந்தது புகி செய்தி மாதிரி ஒருத்தர் நீங்க உண்மையிலேயே நல்லா நடிச்சிருக்கீங்கன்னு சொல்றதும் பெரிய ஆச்சரியமான ஒரு விஷயம் நானும் அவரும் சில நேரத்தில் போய் சொல்லுவோம் பட் இந்த மேடையில் அப்படி போயிருக்கு சொல்ல இதுதான் நான் சொல்றேன் பார்த்தீங்களா ஐம்பது வயசுக்கு அந்த கொழுப்பு அந்த திமிருன்னா அறுபத்தி மூணு வயசுக்கு அவரை பத்தி ஆப்ஜெக்டிவ் சொல்லிக்கிட்டே போலாம் அண்ட் என்ன சொல்லணும் சார் நீங்களே சொல்லுங்க பேசணுங்கிறது என்னோட வேண்டுகோள் தேங்க்யூ தான் நீங்கள் உட்காருங்க தம்பி அப்படி பின்னாடி உட்காருங்க பத்திரிகை மற்றும் ஊடக நண்பர்களுக்கு காலை வணக்கம்னு ஆரம்பிக்கலாம்னு பார்த்தோம் அது கிட்டத்தட்ட ஒரு மதிய வணக்கம் ஆயிடுச்சு திப்பு சுல்தான் வந்து நிறைய போர் செஞ்சுருக்காரு அவர் எந்த போரில் இறந்தார்னு யாருக்காவது தெரியுமா அப்படின்னு கேட்பாங்க அவர் செஞ்ச கடைசி போரில் தான் அவர் இறந்தார் அந்த மாதிரி இந்த கடைசியாக வந்து போர் பண்ண வர்றது மாதிரி தான் இந்த கடைசியாக வந்து பேச வர்றது கூட யூகிக்கவே முடியாத அளவுக்கு ஒரு பெரிய புத்திசாலின்னால் அது வந்து யூகி சேது அவர் உண்மையிலே ஒரு ஒரு தடவையும் நம்ம அவரை பற்றின ஒரு கணக்கு வச்சுருப்போம் அவர் இவ்வளோ தான் புத்திசாலியாக பட் அதை வந்து நம்மளுடைய இமேஜினேஷனுக்கு மேலே ஒவ்வொரு தடவை பேசும்போதும் அந்த மாதிரி தான் இந்த கற்றோரே கற்றோரே காமருவர் மாதிரி உங்கள் மேலே பயங்கர காதல் சார் இந்த ஹேராம்னு ஒரு படம் கமல் சாருடைய படம் அந்த படத்தை பார்த்துட்டு ராதிகா போய் கமல் சார்ட்ட கேட்டாங்களாம் இந்த படத்துக்கான தமிழ் ரைட்ஸ் என்ன கொடுப்பீங்களா அப்படின்ட்டு ஹேராம்ங்கிற தமிழ் படத்தை பார்த்துட்டு கமல் கமல் சார்ட்ட போய் ராதிகா வந்து இந்த படத்துக்கான தமிழ் ரைட்ஸை என்னை கொடுக்க முடியுமா அப்படின்னு கேட்டாங்களாம் அந்த மாதிரி ஒரு ஆங்கில படம் மாதிரி இருந்தது அதுக்கு அடுத்தபடியாக இந்த படத்தை தான் சொல்ல முடியும் ஆங்கில படத்தில் கூட தப்பி தவிர ஏதாவது ஒரு பத்து பன்னெண்டு தமிழ் வார்த்தைகள் வந்திருக்கலாம் போல இருக்கு இதில் ஒரு அஞ்சு வார்த்தை தான் வருது தமிழ் வார்த்தை மீது எல்லாமே அப்படியே ஒரு இங்கிலீஷ் படம் பார்த்த மாதிரி இருந்தது நைன்டீன் எயிட்டி டூவில் பால் நியூமன் பண்ண ஒரு படம் ஒன்று வெரிடிக்னு ஒரு படம் இருக்குது நேற்று நைட்டு நான் வந்து இந்த படத்தை பற்றி எதாவது பேசலாங்கிறதுக்காக போட்டு பார்த்தா அந்த படம் வந்தது இந்த படத்தோட ட்ரெய்லரும் அந்த படமாக வந்தது கிட்டத்தட்ட ரெண்டு படம் ஒரே மாதிரி தான் இருக்குது நான் சொல்கிறது கண்டென்ட் சொல்ல கதையை சொல்ல த மேக்கிங் ஒரு இங்கிலீஷ் படம் மாதிரியே இருந்தது அதுக்கு மேலே பாராட்டுறதுக்கு யுகிஸ் இது வந்து அதை பொட்டு பொட்டு வச்சுட்டார் அதனால் அந்த சைடு நான் போகவே தயாராக இல்லை அதில் வந்து எவ்வளோ டெக்னிக்கல் எக்ஸலன்ஸ் இருந்தது அந்த மாதிரி விஷயங்களை சொல்கிறதுக்கு இந்த படமும் எனக்கு வந்து ஒரு டைட்டானிக் மாதிரி டைட்டானிக் பேஸ் வந்து ஒரு கப்பல் இந்த படத்துக்கு நான் இங்கே வர்றதுக்கு காரணம் ஒரு கப்பல் அந்த கப்பல் வந்து கோபி ராஜி ராஜி நீங்கள் எவ்வளோ அடக்கமாக நான் பொண்ணுன்னு எனக்கு தெரியும் நீங்கள் மேடைக்கு வாங்க ஏன்னா கோபி சொன்னார் நான் வீட்டுக்கே போக முடியாது சார் நான் பேசும்போது ராஜி பேரை சொல்ல மறந்துட்டேன் அதனால் கொஞ்சம் எப்படி இருந்தாலும் நான் காப்பாற்றுங்க நிஜமாகவே ராஜி நீங்கள் மேலே வாங்க கோபி ரெண்டு பேரும் வாங்க சார் எனக்கு கொடுக்குற அந்த புத்தகத்தை கொடுங்களேன் எனக்கு கொடுக்குறதா இருக்குது அந்த நல்லா பேசினா தான் கொடுப்பீங்கன்னா அப்படி கொடுக்க முடியாது எனக்கு இப்போயே கொடுத்துருங்க கோபி ராஜி ரெண்டு பேரும் மேலே வாங்க இடையில் நிற்க வச்சு கலாய்க்கிறது பெரிய விஷயம் இல்லை ஒரு மனைவி வந்து ஹஸ்பண்ட் ஹஸ்பண்டுக்கிட்ட சொல்லியிருக்காப்புல என்னையா நீ பாட்டில் வேலைக்காரி குளிக்கும் போது நீ போய் எட்டி பார்த்துருக்க அதெல்லாம் தப்பு இல்லையா அப்படின்ட்டு அந்த ஹஸ்பண்ட் வந்து இல்லைல்லம்மா நீ நினைக்கிற தப்பெல்லாம் நினைக்காத உன்னுடைய சோப்பையும் உன்னுடைய ஷாம்பையும் வேலைக்காரி யூஸ் பண்ணுறதா நான் கேள்விப்பட்டேன் கூட டவுட் வந்தது உண்மையிலேயே அப்படி யூஸ் பண்ணலான்னு தெரிஞ்சுக்கிறதுக்காக தான் போய் பார்த்தேன் நான் ரெண்டையும் பார்த்தேன் கரெக்டாக இருக்குது அது ரெண்டுமே வந்து அவங்க சொந்த தெரிஞ்சுது எனக்கு அப்படின்ட்டு வாங்க வேலைக்காரி டக்குன்னு வரீங்க பாத்தீங்களா வாங்க வீட்டுக்கு போகணும்னு பயம் வந்துருச்சு நான் ராஜி பேர் சொல்ல மறந்து போயிட்டேன் ஆமாம் ஏன்னா ஆமாம் அவங்க ரெண்டு பேருக்கு ஒரு வாட்டி வீசா ரிஜெக்ட் ஆயிடுச்சு என்னடானா கோபியோடைய பாஸ்போர்ட்டில் ஃபோட்டோ இல்லை ராஜியோட ஃபோட்டோ இல்லையா அதனால் ரிஜெக்ட் ஆயிடுச்சு அதனால் ராஜி உங்களையும் பாராட்டு சாரி மன்னிச்சிடுங்க சாரி நான் வேலைக்காரின்னு ஒன்றா டக்குன்னு இறங்கி வந்துட்டார் மேலே வந்துட்டார் போல இருக்கு அப்படின்னு நினச்சி நான் இல்லை நீங்கள் நல்ல வேலைக்காரன் அதுக்காக ஷாம்புன்னு ஒன்று வேறு எதாவது வந்தது எனக்கு அப்படி நொற நிறையா வரும்னு தெரியும் நமக்கு இல்லை எதுக்காக சொல்ல வரேன்னா இந்த மாதிரி ஒரு சமாளிக்கிற புருஷனுக்கு நடுவில் நேற்று நான் கிட்ட சொன்னேன் சார் நான் வந்து இந்த படத்தோட ட்ரைலர் எனக்கு அனுப்புங்க பேசுறதுக்காக நான் மெசேஜ் அமிச்சேன் அவர் கேட்கல தெரியல அப்புறம் ஃபோன் பண்ணி சத்தம் போட்டேன் என்ன சார் உங்களுக்கு அது புரிய மாட்டேங்குது அது உடனே எனக்கு அனுப்பிச்சிருக்கலாம் இல்லை இல்லை சார் எனக்கு இருக்கிற வேலையில் இந்த இதெல்லாம் பார்க்குறது ரொம்ப கஷ்டமாக இருக்குது இதே வேறு ஒரு பக்கத்தில் கையில் பிடிச்சிட்டு வேண்டியதாக இருக்குது இந்த ஃபோனை அப்படின்னு நான் சொன்னேன் அதுக்கு யாராவது ஒரு பொண்ணை வச்சுக்கங்க சார் பக்கத்தில் ஹெல்ப்புக்கு அப்படிலாம் வச்சுக்கணுன்னா நான் என் ஒய்ஃபுகிட்ட கேட்கணும் சார் அப்படின்னு எனக்கு தெரிஞ்சு ஒய்ஃபை கேட்டு வச்சுக்கிற ஒரே ஒரு ஆள் வந்து கோபியாக தான் இருக்க முடியும் கோபியோட ராஜ்ஜியம் இப்படி பிரமாதமாக இருக்கிறதுக்கு காரணமே ராஜி தான் யாராவது ஃபோனை சொல்லுவாங்களா சார் நீங்கள் வேறு இப்போ தான் நீங்கள் பெரிய புத்திசாலின்னு சொன்னேன் நான் நீங்கள் ஃபோனை வச்சுக்கணுமா ரெண்டு டவுட் வேறு கேட்குறீங்க நீங்கள் கிட்ட ஸோ இப்படி எதுக்காக சொல்லுன்னா இந்த மாதிரி ஒரு கப்பல் அமைகிறது ரொம்ப ரொம்ப கஷ்டமான ஒரு விஷயம் ஒரு ஃபியூ இயர்ஸ் வந்து அப்படி இருக்கலாமே தவிர கடைசி வரைக்கும் பொண்டாட்டி பேச்சியே கேட்டுகிட்டு ஒரு புருஷன் இருக்கிறாங்கிறது அந்த போராட்டம் வந்து கோபிக்கு தான் போய் சேரும் அந்த மாதிரி நம்ம எங்கேயோ ஆரம்பித்து வெறும் கோபி ராஜியோட உண்மையிலேயே இவங்க ரெண்டு பேரும் ஹாசினி சொன்ன மாதிரி அவங்ககிட்ட ஒரு பொறுப்பை படைச்சிட்டோம்னா டெஃபினட்டாக அவர் வந்து முழுக்க கோபி அதை பிரமாதமாக படுத்திடுவார் சில பேர் படுத்திடுவாங்க பட் இவர் பிரமாதப்படுத்திடுவார் வரலக்ஷ்மி அது பெரிய வரம் அவங்களுக்கு அந்த நடிப்பு டைரக்டர் வந்து அங்கே ப்ரெஸ் எல்லாம் கூப்பிட்டு வச்சுட்டு நீங்கள் கேள்வி கேளுங்கன்னு சொல்லிட்டு கேட்குறாரு அவங்க கேட்குறாங்க அதையும் கேட்குறீங்க அப்படின்றார் இவர் நான் சொன்னேன் நீங்கள் தான் கேட்க சொன்னீங்க அதுக்கப்புறம் கேட்காமல் என்ன பண்ணுவாங்க அப்படின்ட்டு அதில் அவர் சொல்கிறாரு ஒரு டேக் வந்து ஒரே டேக்கில் ஓகே பண்ணிட்டாங்க ஒரு ஷார்ட்டை ஒரே டேக்கில் ஓகே பண்ணிட்டாங்க இந்த படத்தில் நிறைய ஷார்ட் இருக்கு அதை ஒரு டேக்கில் ஓகே பண்ணிட்டாங்க ஆனால் ஒரே ஒரு டேக் உள்ள ஒரே ஒரு ஷார்ட் உள்ள இரவு நேழல் படத்தை ஒரே டேக்கில் அவங்க ஓகே பண்ணாங்க நான் சொன்னேன் அது ரெண்டு மணி நேரம் படம் கிட்டத்தட்ட நாங்கள் எண்பத்தஞ்சு நாள் நாங்கள் ரெஹர்சல் பண்ணிட்டு கடைசியில் ஒரு நாலஞ்சு நாளைக்கு முன்னாடி தான் வரலட்சுமி கூப்பிட்டு அந்த மாதிரி ஒரு ரோல் எனக்கு உண்மையிலே ரொம்ப பயமா இருக்கு அவங்கள வந்து சப்போஸ் அவங்க தப்பு பண்ணிட்டாங்கன்னா மறுபடியும் ஒரு ஒன் ஒன் மோர் போகணும் அதனால் எனக்கும் பதட்டம் அவங்களுக்கும் பதட்டம் ஆனால் அதை ரொம்ப பிரமாதமாக பண்ணாங்க அது ரொம்ப பெரிய ஆச்சரியமான ஒரு விஷயம் அதே மாதிரி இவ்வளோ அமௌண்ட் ஆஃப் இங்கிலீஷ் நான் பேசினதில்லைன்னு சொன்னீங்க ஆனால் எவ்வளோ அமௌண்ட்டுன்னு மட்டும் சொல்லு இந்த படத்துக்கு இவ்வளோ அமௌண்ட் வாங்கினேன் அப்படின்னு கூட சொல்லலை நீங்கள் அது வந்து ப்ரொடியூசர் கொஞ்சம் அதிகமாக கொடுத்துருப்பாருன்னு நான் நினைக்கிறேன் அப்புறம் ப்ரொடியூசர் வந்து ரொம்ப நிஜமாகவே ரொம்ப அண்டர் ப்ளே பண்ணியிருக்கீங்க நீங்கள் வழக்கமாக ப்ரொடியூசர் நடிக்கிறதுக்காக தான் நிறைய படம் எடுப்பாங்க அப்படி இல்லாமல் இந்த படத்துக்குள்ளே நமக்கு என்னவோ அதை மட்டும் நம்ம பண்ணலான்றதும் அப்புறம் செய்தி மாதிரி ஒருத்தர் நீங்கள் உண்மையிலேயே நல்லா நடிச்சிருக்கீங்கன்னு சொல்கிறதும் பெரிய ஆச்சரியமான ஒரு விஷயம் நானும் அவரும் சில நேரத்தில் போய் சொல்லுவோம் பட் இந்த மேடையில் அப்படி போய் பொய் சொல்ல விரும்பலை அதே மாதிரி சுகாசினி மேம் அவங்களுடைய நடிப்பை பற்றி எல்லோரும் பேசுவாங்க ஆனால் ஒரு அழகின்ற ஒரு திமுறு இந்த உலகத்திலே ரொம்ப அதிகமாக உள்ளது வந்து சுகாசினிக்கு மட்டும்தான் பார்த்திபன் எனக்கு இன்றைக்கி ஐம்பது வயசு பார்த்திபன் அப்படின்னு எனக்கு ஒரு ஃபோன் பண்ணி சொல்லுவாங்க எனக்கு இன்றைக்கி ஐம்பது வயசு அப்படின்னு நீங்கள் யோசிச்சு பாருங்கள் எல்லா பெண்களும் ஒரு இருபத்தெட்டு வயசுக்கு அப்புறம் வயசை மறந்துடுவாங்க நம்பரை மறந்துடுவாங்க சொல்ல மாட்டாங்க ஐம்பது வயசுலேயும் ஒரு பெண் வந்து எனக்கு ஐம்பது வயசாக ஆயிடுச்சுன்னு சொல்லணும்னா அப்போ தன் தன்னுடைய மலை எவ்வளோ பெரிய ஒரு அழகு இருக்கும் பாருட ஐம்பது வயசில் எவ்வளோ அழகாக இருக்குங்கிறது அந்த மாதிரி ஒரு ரொம்ப செல்ஃப் கான்ஃபிடன்ஸ்னா அப்படி ஒரு கான்ஃபிடென்ஸு எனக்கு மணிரத்னத்து மேலே லவ் மணிரத்னத்துக்கு சுகாசிய மேலே லவ் ஏஎஸ்சிகள் டு பிபிஎஸ்சிக்கல் டு சி டென் ஏஎஸ்சிகள்டு சி அந்த மாதிரி ஸோ வி லவ் யூ ஆல் டைரக்டர் இந்த படத்தில் ஒரு பாட்டு எழுதுறதுக்காக என்னை வந்து சந்தித்தார் அப்போ அந்த சுச்சுவேஷன் சொன்னார் அவர் சிச்சுவேஷன் சுச்சுவேஷன் சொல்லும்போது எனக்கு இளையராஜா சார் சொன்ன ஒரு ஞாபகம் வருது இளையராஜா சார் ஒரு மேடையில் சொல்கிறார் கண்ணதாசன் வந்து உட்காந்துட்டாரான் அந்த டைரக்டர் வந்து சுச்சுவேஷன் சொல்கிறாரு சொல்லும்போது கண்ணதாசன் வந்து அப்படின்னு துப்புறாராம் அவர் சுச்சுவேஷனுக்காக அவர் டைரக்டர் சொன்ன சுச்சுவேஷனுக்கு துப்புறாரா இல்லாட்டி உண்மையிலே போட்ட வெத்தலை பார்க்க துப்புறாரான்னு தெரியலன்ட்டு ராஜா சார் ஒரு ஜோக் அடிக்கிறாரு அந்த மாதிரி சம்டைம்ஸ் வந்து அந்த சுச்சுவேஷன் அப்படி இருக்கும் பொதுவாக பட் ராஜா சார்ட்ட நீங்கள் என்ன சுச்சுவேஷன் சொன்னாலும் பிரமாதமாக தான் பாட்டு போடுவார் சிட்டுக்குருகின்னு ஒரு படம் எட்டு சாங்கு ஹிட்டு அது ஒன்று படத்தோட சுச்சுவேஷன் சொல்லி பண்ணது கிடையாது அப்படிப்பட்ட ஒரு மியூசிக் டைரக்டர் இவர் சுச்சுவேஷன் எனக்கு சொல்ல வரும்போது ஒரு முழு கதையுமே சொன்னார் இந்த படத்தோட படம் பார்க்குற மாதிரி அவர் ஒரு முழு கதையே சொன்னார் அப்போவே எனக்கு இந்த படத்து மேலே ஒரு பெரிய நம்பிக்கை அது வந்து ட்ரெயிலரில் பார்த்தாலும் ரொம்ப பர்ஃபெக்டாக இருந்தது இவர் யுகிசேத்து சொன்ன மாதிரி திருப்பி திருப்பி யுகே சொன்ன மாதிரியும் சொல்ல வேண்டியதாக இருக்குது ரொம்ப அளவெடுத்து பிரமாதமான பர்ஃபாமன்ஸ் எல்லார்ட்டையும் வாங்கியிருக்கிறது அட் டான் இட்ஸ் குவைட் இயர்னு ஒரு படம் இருக்குது ஒரு ரஷ்யன் ஃபிலிம் அதில் ஒரு அஞ்சு பெண்கள் எனக்கு அதுதான் ஞாபகம் வந்தது அடான் இட்ஸ் குவைட் இயர் நானும் உங்களை மாதிரி ஏதாவது ரெண்டு மூணு பேரெல்லாம் அப்படி சொல்லலான்னு இல்லாட்டியும் மரியாதையாக இருக்குது அதில் நம்ம வந்து கடைசியாக பேச வச்சுருக்காங்க அப்படின்ட்டு ஸோ அந்த படத்தில் ஒரு அஞ்சு பெண்கள் பிரமாதமாக நடிச்சிருப்பாங்க அந்த மாதிரி இந்த படத்தில் இருக்க இந்த அஞ்சு முகங்கள் அப்புறம் இந்த படத்தை பற்றி பாராட்டுறது நம்மளே அதை பற்றி நிறைய சொல்லிகிட்டு இருக்கிறதுக்கு பதிலாக டெஃபினட்டாக நீங்கள் ஒரு நல்ல வேர்டிக்ட் இது கொடுப்பீங்கன்னு நம்புகிறோம் பொதுவாகவே இப்போ படங்கள்லாம் வந்து இட் மே ரிலீஸ் இட் மே நாட் ரிலீஸ்னு ஒன்று இருக்கும் மே ரிலீஸ் மே நாட் ரிலீஸ்னு அப்படி இல்லை இந்த படம் மே தேர்ட்டி அன்னைக்கு ரிலீஸ் வாழ்த்துக்கள் நன்றி இதுதான் நான் சொன்னேன் பார்த்தீங்களா ஐம்பது வயசுக்கே அந்த கொழுப்பு அந்த திமுருன்னா அறுபத்தி மூணு வயசுக்கு நிஜமாகவே இதை நிறைய பெண்கள் தெரிஞ்சிக்க வேண்டிய ஒரு விஷயம் ஒரு பெண்ணோட அழகுன்றது நம்ம நினைக்கிறோம் இந்த பெண்ணோட அழகு இதோட முடிஞ்சிருதுன்னு அப்படி கிடையாது ஒரு பெண் தன்னுடைய அழகை அறிவாக மாற்றலாம் ஒரு முப்பது வயசுக்கு மேலே அது அறிவாக மாற்றிடலாம் சுகாசினிக்கு இருக்கிறதுலாம் அவங்களுக்கு அந்த மாதிரி தான் அந்த அறிவை கூட நம்ம அன்பாக மாற்றிட்டோம்னா கடைசி வரைக்கும் இருக்கலாம் அதுக்கான உதாரணம் வந்து மதர் தெரசா அவர்கள் அந்த மாதிரி ஒரு பெண்ணோட அழகுன்றது அளவிட முடியாத ஒன்று அறுபத்தி மூணு வயசில் அது அளவிட முடியாதது